ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Wish you happy new year. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஹாப்பி நியூ இயர், அதுவும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடலாமா கொண்டாட வேணாமா, அது அளவோடு இருக்கணுமா, இதை பற்றி தான். ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஆர்ப்பாட்டமாக கொண்டாடுறாங்க. சிலர் இதெல்லாம் நம்மளுடைய புத்தாண்டு கிடையாது, நம்ம ஒன்றும் கொண்டாட தேவையில்ல, அப்படியே விடுங்க, இதுக்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றவங்களும் இருக்காங்க. பலர் அவங்கவுங்க வீட்டில் அழகாக அதை கொண்டாடுறாங்க. இதை நம்ம நிறையா பார்த்துருப்போம். நம்ம குடும்பங்களில் கூட நம்ம எப்படி கொண்டாடுறோம், இல்லை நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றி தான் நாம் இப்போது கலந்து பேச போகிறோம். அதாவது உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க இதை. உலகம் முழுக்க ஏதோ ஒரு விஷயத்தில் ஒத்துமையாக இருக்குதுன்றது இதுவும் ஒன்று தான், ஹாப்பி நியூ இயர். அதாவது ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு இருக்குது, ஒரு புத்தாண்டு இருக்குது. ஆனால் அதை அவங்க மட்டும்தான் கொண்டாடுறாங்க, பின்பற்றுவாங்க, கொண்டாடணும். அதுக்காக அதை விட்டுடக்கூடாது, அதையும் கொண்டாடணும், மிக சிறப்பாக கொண்டாடணும். அந்த வழிமுறையில் எப்படியோ அதை மிக சிறப்பாகவே கொண்டாடலாம். ஆனால் இந்த ஹாப்பி நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு மட்டும் உலகம் முழுக்க எல்லாருமே மிகுந்த எதிர்பார்ப்போட மிகுந்த சந்தோஷத்தோட கொண்டாடுறாங்க, உற்சாகத்தோடையும் கொண்டாடுறாங்க. அதை அந்தந்த நாட்டில் அந்தந்த வழிமுறையில் அவங்கவுங்க அப்படி அப்படி கொண்டாடுவாங்க. அதை கொண்டுகிட்டு வந்து நாமளும் தான் கொண்டாடணும். ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வழிமுறைக்கு ஏற்ற மாதிரி தான் அதை கொண்டாடணும். நம்ம கொண்டாடுறோன்னுட்டு நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வேறு விதமாக எடுத்துகிட்டு போய் ஒரு வெறும் கூட்டமாக நின்றுக்கிட்டு கு குடும்பத்தோடு கொண்டாடுற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டுக்கிட்டு வராமல் அவங்க நண்பர்களோடு போயிட்டு வெளி இடங்களில், அதுவும் நடு ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு, அது அப்போ தான் கொண்டாடணும் பொ பிறக்குது. ஆனால் அந்த நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து அந்த நேரங்களில் அவங்க கொண்டாடி மகிழறாங்க. இது அப்படி தான் கொண்டாடணும்னு இல்லை. பாதுகாப்பாக இருந்தால் அப்படி கொண்டாடலாம். பாதுகாப்பு இல்லைன்ற நிலையில் அம்மா அந்த மாதிரி கொண்டாட வேணாம். நம்ம குடும்பத்திலேயே நம்ம கொண்டாடுற புத்தாண்டுன்றது நிறைய பிடிச்சிருக்கும். நிறையா எதிர்ப்புகள் சொல்லுவாங்க, நீ அங்கே போகாத, அந்த மாதிரி கொண்டாடாத, வீட்டிலே இரு, நம்ம வீட்டில் கொண்டாடலாம், இல்லை விடிஞ்சதும் காலையில் நம்ம கோயிலுக்கு போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க அப்படி அறிவுறுத்துவாங்க. அதை கண்டிப்பாக கேட்டு பின்பற்றணும். அந்த நேரம் நான் அங்கே போய் கொண்டாடினா தான் எனக்கு புத்தாண்டு பிறந்த மாதிரியே ஒரு உற்சாகம் அப்படின்னு நிறைய பேர் அதை செய்கிறாங்க. தயவு செஞ்சு இளைஞர்கள் அதை மாதிரி நீங்கள் வீட்டை எதிர்த்துக்கிட்டு வீட்டில் கொண்டாடாத ஒரு கொண்டாட்டத்தை நீங்கள் தனியாக போயிட்டு கொண்டாடும்போது பல பிரச்சனைகள் அதனால தான் உருவாகுது. ஏன்னா இரவு நேரங்களில் நம்மளுடைய காவல்துறையாகட்டும் அரசாங்கமாகட்டும் நம்மளுக்கு அதிக அளவு பாதுகாப்பு தர முடியாது. எல்லை மீறி போகிற அந்த உற்சாகத்தில் நிறைய கலவரங்கள் நடக்கலாம். அந்த கலவரத்தில் நாம் மாட்டிக்குவோம். மாட்டிக்கிட்டு பல நேரங்களில் மறு புத்தாண்டு கொண்டாடாத ஒரு நிலைமையும் உருவாகுது சில குடும்பங்களில். சில பேருக்கு அது வருடம் முழுக்க பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்து அவங்க அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அதை தீர்வு கண்டுக்கிட்டு வாழற வாழ்க்கையும் உருவாகிடுது. அதனால் புத்தாண்டுன்றது, ஆங்கில புத்தாண்டுன்றது நம்ம கொண்டாட வேண்டிய ஒன்று. அது வந்து நம்மளுடைய இதில் இருக்கே, நம்ம மொழிக்கு தகுந்த ஒரு புத்தாண்டு இருக்கே, அதை கொண்டாடிக்கலாம், இது வேண்டாம் அப்படின்னு தவிர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த ஆங்கில புத்தாண்டுன்றது நம்ம கருவில் வளர்கிற குழந்தையிலேருந்து வயதை குறிக்குது, மாதங்களை காட்டுது. அதுக்கப்புறம் அதுக்கு பிறந்த பிறகு பிறப்பு சான்றிதழும் அதில் தான் வருது. நாம் பள்ளிக்கூடம் போகும்போது நம்மளை பள்ளியில் சேர்க்கும் போதும் அந்த ஆங்கில புத்தாண்டுலேருந்து வர அந்த கணக்கு தான், ஆங்கில வருடங்களை தான் கணக்கு எடுத்துக்கிறாங்க. வேலைக்கு சேரும்போது, ஓட்டு போடும்போது, நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது, நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கும்போது எல்லாத்துக்குமே இந்த ஆங்கில புத்தாண்டு தான். சில பேர் ரொம்ப விரக்தியாக சொல்கிறாங்க, காலண்டர் மட்டும்தான் மாறிச்சு, மீதி எல்லாமே அப்படியே தான் இருக்குது, அதில் இன்க்ளூடிங் ஒய்ஃபு இப்படிலாம் சொல்கிறாங்க. அதே ஒய்ஃபு தான், அதே பிரச்சனை தான், அதே லோனு தான், அதே வீடு தான், அதே பாஸ் தான், அதே வேலை தான் அப்படின்னு விரக்தியாக பேசுகிறவங்களும் காலண்டர் மட்டும்தான் மாறுதுங்கிறாங்க. அப்படி இல்லை, காலண்டர் மாறுது, அதில் வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை அதில் தான் இருக்குது. அதையும் நம்ம கவனிக்கணும். அதுக்காக தலகால் புரியாமல் மது அருந்திட்டு இல்லை பிரச்சனைகளை ஈடுபட்டு உல்லாச சுற்றுலா போகிறோன்னு சொல்லி போய் அதிக உற்சாகத்தில் அதிக கலவரங்களையும் அதிக பிரச்சனைகளையும் சம்பாதிக்கிறவங்களுக்கு அவங்க அதிலேருந்து மாறி ஒரு நடுத்தரமாக ஒரு இயல்பாக அந்த கொண்டாட்டத்தை சந்தோஷமாக கொண்டாடணும். கொண்டாடுறோம் கொண்டாடுறேன்னுட்டு பலருக்கு பிரச்சனையும் நமக்கு பிரச்சனையும் ஏற்படுத்திக்கிறது தான் நம்ம இப்போ எல்லா குடும்பங்கள்லேயுமே அது வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த மாதிரி கொண்டாடுற இளைஞர்கள் தயவு செஞ்சு அதை மாற்றிக்குங்க.
அது உங்களுக்கு ரொம்ப நல்லது தரும். வீட்டில் இருக்கிறவங்க எப்படி கொண்டாடுறாங்க? ஒரு கோயிலுக்கு போகணுன்றாங்களா? இல்லை மிட் நைட்லேயே அந்த பன்னெண்டு மணிக்கு, இரவு பன்னெண்டு மணிக்கு வீட்லேயே கேக்கு வெட்டி கொண்டாடுற குடும்பங்களையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அப்படி ஒரு கேக் வாங்கி மொதல் நாளே வச்சுட்டு அந்த பன்னெண்டு மணிக்கு உலகமே கொண்டாடும்போது அவங்களும் அந்த வீட்டில் கேக் வெட்டி கொண்டாடுறத நான் பார்த்துருக்கேன். இல்லையா விடியலில் எழுந்து அவங்க குளிச்சுட்டு அவங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அழகாக வந்து அந்த வருடத்தை அற்புதமாக தொடங்குறவங்களும் நான் பார்த்துருக்கேன். அதனால் அப்படி தொடங்குங்க. இரவெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு மது அருந்திட்டு, நான் இதை சொல்லியே ஆகணும், நிறைய பேருக்கு இது பிடிக்காம கூட இருக்கலாம் இளைஞர்களுக்கு. ஆனால் மது அருந்திட்டு உல்லாசமாக இரவில் வீழ்ச்சி இருந்துட்டு விடியகாலைல சூரிய உதயம் வரும்போது, இல்லை அன்றைக்கி லீவ் போட்டுட்டு அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அது என்ன ஹாப்பி நியூ இயர்னே எனக்கு தெரியல. அது இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை வேறு அவங்க உருவாக்கிக்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கு சரி வராத ஒன்று. ஏன் இப்படி ஒரு ஹாப்பி நியூ இயர் வருது, அது வருடம் முழுக்க கொண்டாடுறதுக்கான, வருடத்தை நம்ம அழகாக எடுத்துன்னு போகிறதுக்கான ஒரு அறிகுறி தான் அது. அதை விட்டுட்டு அன்றைய நாள் துவக்கம்தான். அதை விட்டுட்டு அன்றைய நாள் துவக்கத்திலே எல்லா சந்தோஷங்களையும் உற்சாகத்தையும் போட்டு கட் கொட்டி அதை பிரச்சனையில் கொண்டு போய் நிறுத்தி, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களையும் துன்பத்தில் கொண்டு வந்து நிறுத்தி, அப்புறம் வருஷம் முழுக்க அவங்க எப்படி வாழறாங்கன்னு பார்த்தா, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறவங்க வருஷம் முழுக்கவும் சரியாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அதிக உற்சாகத்தோடு கத்துறவங்க வருஷம் முழுக்கவும் சரியாக இருக்க மாட்டாங்க. அதனால தான் அதை ஒரு அளவோடு நிறுத்திக்கிற பண்பை வளர்த்துக்குங்க. வீட்டில் சொல்கிறவங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எப்படி கொண்டாடிக்கணும்னு. அந்த அறிவுரையும் கண்டிப்பாக கேளுங்க. அது மாதிரி விளையாடுங்க, ஒரு உல்லாச சுற்றுலா போங்க, இல்லை தொழுகை, ஏதோ ஒரு சாமி கும்பிட்றது, எது வேணாலும் இருக்கலாம். கேக்கு வெட்டுறது, விளக்கேற்றுறது, ஸ்வீட் சாப்பிட்டுக்கிறது, புத்தாடை உடுத்திக்கிறது, வீட்டில் நல்ல ஒரு சமையல் செஞ்சு எல்லாருமா கொண்டாடிக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வருடம் முழுக்க உங்களுடைய மனநிலையை சரிப்படுத்திக்கிட்டே வரும். இதற்கு தான் பெரியவங்க இப்படி கொண்டாட சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அதை உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனையிலையும் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு முன்னே இந்த மாதிரி பழக்கங்களை நிறுத்திக்குங்க. புத்தாண்டு கொண்டாடுங்க. காலண்டர் மட்டும்தான் மாறுது அப்படிங்கிற அந்த மாதிரியான ரொம்ப அப்படி டவுன் ஆகி போகிற அந்த மாதிரி வார்த்தைகளையும் கேட்டுக்காதீங்க. நீங்கள் அந்த புத்தாண்டுன்றது ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் உலகம் முழுக்க அதை எடுத்துக்கிட்டு வராங்க. ஏன் எல்லாமே தான் ஆங்கில புத்தாண்டை வச்சு தான் அடிப்படையில் வருது. அதை ஏன் நம்ம வந்து ரொம்ப ஆகோ ஓஹோன்னு தலகால் புரியாமல் குதித்து எடுத்துக்கணும்? இல்லையா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் எடுத்துக்காதீங்க அப்படின்ற எல்லைக்கும் போகாமல் நடுநிலையாக அது நம்ம வாழ்க்கையில் ஒன்றாகி இருக்கே, அதை எப்படி நம்ம வரவேற்கிறோம், அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், இப்படி நம்ம பார்த்துக்கணும். இதை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லுவேன். அதே தான் எனக்கு மனசில் பட்டது. இதை பெருவாரியாக வெளியில் பேசணுன்ற எண்ணமும் எனக்கு வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. Thank you friends, thank you so much.